அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம Marichyasana the variation 2. So ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் மரிச்சியாசனா பேசிக் இந்த 1 வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ இந்த மரிச்சியாசனாவில் வேரியேஷன் 2 வந்து எப்படி சேருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அந்த மரிச்சியாசனா 1 வந்து கொஞ்சம் நல்லா பயிற்சி பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த ஆசனமும் கொஞ்சம் நல்லா வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மரிச்சியாசனா போடுறதுக்கு நம்ம அந்த பேசிக் அடிப்படை ஆசனங்களை நிறையா yoga பயிற்சிகள் கொஞ்சம் செஞ்சோம் அப்படின்னா இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் ஈஸியாக செஞ்சிடலாம். இல்லை அப்படின்னா இந்த ஆசனம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இருந்தாலும் தொடர்ச்சியாக பயிற்சி செஞ்சாங்க அப்படின்னா இந்த ஆசனத்தை கொஞ்சம் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இப்போ இந்த மரிச்சியாசனம் எப்படி சேருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நீங்கள் அர்த்த பத்மாசனா முதல்ல போடணும். இப்போ ரைட்டில் காட்டினா வலது காலை இந்த மாதிரி உங்களோட இடது தொட மேலே வச்சு அர்த்த பத்மாசனா போடணும். இந்த அர்த்த பத்மாசனா போட்டதுக்கப்புறம் இப்போது இந்த இடது காலை என்ன பண்ணணும், இந்த கால் முட்டியை அப்படியே இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். ஸோ உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் உள்ளே இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். காலை ரொம்ப வெளியில் தள்ளிலாம் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி உள்ளே மடக்கி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம மரிச்சியாசனா 1ல் பண்ண மாதிரி உங்களோட கையை நல்லா அப்படி முன்னாடி கொண்டு வந்து பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் கை எல்போவை இந்த காலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்து அப்படியே கையை பின்னாடி கொண்டு போகணும். ஸோ கொண்டு வந்து இந்த கையை வச்சு இப்படி லாக் பண்ணணும். ஸோ இதான் முதல்ல. இந்த மாதிரி நீங்கள் லாக் பண்ணாலே இந்த ஆசனத்தை நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுட்டு இப்போ அப்படியே மெதுவாக முன்ன குனியணும்.
முடிஞ்சால் நெத்தியை வச்சு தரையை தொடணும். 1 2 3 4 5 6 ரிலாக்ஸ்.
ஸோ ஆரம்பத்தில் ஒரு 5 கவுண்ட் நீங்கள் வச்சுருந்தாலே போதும், ரொம்ப ஹோல்ட் பண்ண அவசியம் இல்லை. இந்த மாதிரி லாக் பண்ணும். இப்போ எனக்கு இந்த மாதிரி ஈஸியாக வருது, நான் நெத்தியை வச்சு தரையை தொட்டுருவேன் அப்படின்னா நீங்கள் சின் வச்சு பார்க்கலாம். நல்லா என்ன பண்ணலாம், உங்களோட சின்ன கொண்டி வைக்க ட்ரை பண்ணலாம். Okay, relax. So இந்த ஆசனம் போட்டதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். முதல்ல நம்ம அர்த்த பத்மாசனா போடணும். இந்த மாதிரி அர்த்த பத்மாசனா போட்டுட்டு உங்களோட இன்னொரு காலை என்ன செய்யணும், இப்படி மடக்கி நேராக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா எவ்வளோ தூரம் உள்ளே தள்ளணுமோ தள்ளி வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறமா இந்த கையை என்ன பண்ணணும், அப்படியே பின்னாடி கொண்டு வந்து கையை லாக் பண்ணணும். ஸோ லாக் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணணும், மெதுவாக முன்னாடி குனியணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ்.
ஸோ ஆரம்பத்தில் உங்களுக்கு 10 கவுண்ட் வந்து நிப்பாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கலாம். அப்படியே நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
இப்போ இந்த ஆசனத்தை நம்ம மூச்சோடு சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி லாக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டே முன்னாடி குனியணும். ரிலாக்ஸ். ஸோ ஆசனம் முடித்ததுக்கப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இப்போ மரிச்சியாசனா இந்த வேரியேஷன் 2 எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் வந்து மொத்தமே நமக்கு பத்மாசனாவே எனக்கு போட முடியல அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஆசனா பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். பட் பத்மாசனா போடுறவங்க கொஞ்சம் மற்ற அடிப்படை பயிற்சிகள்லாம் செய்கிறவங்களால கொஞ்சம் ஈஸியாக செய்ய முடியும். எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.